சேதுபதி தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு அழகான வேலையில் சேர்ந்தான். அந்த பணியில் தன்னை சீரும் சிறப்புமாக வழிநடத்தி கொண்டிருந்தான். அனைவரிடத்திலும் நல்ல மரியாதை, மாதமான நல்ல சம்பளம், நல்ல சாப்பாடு, நல்ல உறக்கம், நல்ல வாழ்க்கை என்று போய்கொண்டிருந்தது. அவனால் அந்த நிறுவனமும் அவனும் அவனை சார்ந்தவர்களும் அவனது பெற்றோர்களும் நல்ல பயனை அடைந்தார்கள். அவனது பெற்றோர்கள் இதுதான் நல்ல சமயம் என்று ஒரு திருமணத்தை நடத்தி வைக்க ஏற்பாடு செய்தார்கள். அதுபோன்று திருமணமும் அதே குறிப்பிட்ட நாளில் நடந்தது. அப்போது ஒரு அழைப்பு வந்தது. ஃபோனை எடுத்து பார்த்தான். அவனுடைய தோழி ஆல் the best என்று மெசேஜ் செய்திருந்தாள். சீக்கிரம் மாப்பிள்ளையை அழைத்து கொண்டு வாருங்கள், நல்ல நேரம் முடியப் போகிறது என்று ஐயர் கூற சேதுபதி மணவரையை நோக்கி சென்றான். திருமணம் இனிதே நிறைவுற்றது. ஆனால் திருமணமானது அவனுடைய மனைவிக்கும் அவனுக்கும் சிற்சில கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது இருந்து கொண்டே இருந்தது. சேதுபதியால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவன் வெளிநாடு செல்லலாம் என்று திட்டமிட்டான். தன்னுடைய தோழி வெளிநாட்டில் இருப்பதால் அங்கு சென்று அவளுடைய ரெக்கமெண்டேஷன் மூலமாகவோ அல்லது அவளது இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தான் ஒரு நல்ல வேலையில் அமர்ந்து கொள்ளலாம் என்று அவன் ஃபாரின் செல்ல முயற்சித்தான். அதுபோன்று ஃபாரின் விசா எல்லாம் வாங்கி கொண்டான். ஃபாரின் செல்லக்கூடிய அந்த தேதியும் வந்தது. ஃபாரினும் சென்றான். அங்கு அவனுடைய தோழியை சந்தித்தான். அவளும் இன்னும் இரண்டொரு நாட்களில் உனக்கான பணி கிடைத்துவிடும் என்று கூறினாள். அவனுடைய தோழியின் பெயர் தேஜா ஸ்ரீ. இதில் என்ன ஒரு விஷயம் என்னவென்றால், ஏற்கனவே இன்னொரு தேஜாஸ்ரீ இருந்திருக்கிறாள். ஆனால் அவளால் அவனை தொட முடியவில்லை, அவனிடம் பேச முடியவில்லை. ஆனால் சேதுபதி பார்க்க வந்தது அந்த முதல் தேஜாஸ்ரீ. அவளும் அவனுக்காக ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணியிருந்தாள். ஆனால் அவளால் அவனை பார்க்க முடிகிறது, பேச முடிகிறது. ஆனால் அது அவனுக்கு கேட்கவில்லை. அதே சமயம் அவளை போன்று இன்னொருத்தி அதே ஏர்போர்ட்டில் உட்கார்ந்திருக்கிறாள். சேதுபதிக்கு முதல் தேஜாஸ்ரீ தெரியாதால் இரண்டாவது தேஜாஸ்ரீ அவள்தான் தனது தோழி என்று நினைத்து அவளிடம் பேச ஆரம்பிக்கிறான். அவளும் அதை அவ்வாறு ஃபாலோ செய்கிறாள். நான் தான் உன்னை அழைத்து போக வந்தேன், நான் தான் உனக்கு வேலை வாங்கி தர அழைத்து சென்றிருக்கிறேன் என்று சொல்கிறாள். ஆனால் முதல் தேஜாஸ்ரீ நான் தான் உனது உண்மையான தோழி என்று அவள் எடுத்து கூறினாலுமே அவள் சொல்வது சேதுபதிக்கு கேட்கவில்லை. இரண்டாவது விஷயம், அவளால் அவனை தொடவும் முடியவில்லை. ஏன் அவ்வாறு நடக்கிறது? முதல் தேஜஸ்ரீயால் ஏன் அவனிடம் பேசுவது கேட்கவில்லை, அவளால் அவனை தொட முடியவில்லை என்பதை வெள்ளித்திரையில் காணலாம். ராக் ஸ்டார் இசைக்குழுவின் சார்பாக நன்றி, வணக்கம்.